அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தில் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ விசுவாவசு வருடம் ஆடி மாதம் 27ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை ஆகஸ்ட் 12, 2025. இன்றைய கோல்சாரம். திருதியை காலை 8:42 வரை, பின்பு சதுர்த்தி. நட்சத்திரம் பூரட்டாதி காலை 11:53 வரை, பின்பு உத்திரட்டாதி. நாமயோகம் சுகர்மம் மாலை 6:22 வரை, பின்பு திருதி. கரணம் பத்திரை காலை 8:42 வரை, பின்பு பவம். நேத்திரம் ஜீவன், நேத்திரம் 2, ஜீவன் 1. அமர்தாதி யோகம் மரண யோகம் காலை 11:53 வரை, பின்பு அமிர்த யோகம். பாரசூலை வடக்கு காலை 10:48 வரை, பரிகாரம் பால். சூரிய உதயம் காலை 6:03. சூரிய அஸ்தமனம் மாலை 6:29. ராகு காலம் மாலை 3:03 முதல் 4:33 வரை. யமகண்டம் காலை 9:03 முதல் 10:33 வரை. குளிகை காலம் மதியம் 12:03 முதல் 1:33 வரை. சிரார்த்த திதி சதுர்த்தி. சந்திராஷ்டமம் மகம் பூரம். நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை. மாலை 4:45 முதல் 5:45 வரை. லக்கினம் ஆயில்யம் 3, சூரியன் ஆயில்யம் 3, சந்திரன் பூரட்டாதி 3, செவ்வாய் உத்திரம் 4, புதன் பூசம் 3, குரு திருவாதிரை 4, சுக்கிரன் திருவாதிரை 4, சனி உத்திரட்டாதி 2, ராகு பூரட்டாதி 2, கேது பூரம் 4, மாந்தி அனுஷம் 4. குரு சுக்கிரன் மிதுனம், லக்னம் சூரியன் புதன் கடகம், கேது சிம்மம், செவ்வாய் கன்னி, மாந்தி விருச்சகம், சந்திரன் ராகு கும்பம், சனி மீனராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள் என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து.